தமிழக அரசியல் வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு கட்சியா பார்க்கப்படுது. ஏன் பார்க்கிறோம்னா, ஒரு பர்சன்ட் ஓட்டு விகிதத்துல இருந்து இன்னைக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு விகிதத்தை நாம் தமிழர் கட்சி எட்டி பிடிச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சி இந்த எட்டு சதவீத வாக்கை வந்து காசு கொடுக்காம வாங்கி இருக்குன்றது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆஹ் மது கொடுக்காம, காசு கொடுக்காம, இலவச பொருட்களை கொடுக்காம நாம் தமிழர் கட்சி எல்லா பிரச்சனைகள்ல நாம் தமிழர் தான் வந்து பங்கு பெறாங்க. இது பொதுமக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சியினருக்கு பெரிய பலமா கருதப்படுகிறது. கூட்டணி யாரு கூட இல்லாம தனித்து தான் களம் இறங்குவேன், வெளிப்படையா அரசியல் மேடைகள்ல முழங்கியவர் வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள். சீமான் பின்னால லட்சக்கணக்கான இளைஞர்கள், அதுவும் படிச்ச இளைஞர்கள், சிறப்பான அரசியல் அறிவோடு இயங்குற இளைஞர்கள் சீமான் பின்னாடி இருக்கிறது அவருக்கு மிகப்பெரிய பலமா கருதப்படுகிறது. தமிழ் தேசிய அரசியலை இளைஞர்கள் மத்தியில இப்ப இருக்கிற ட்ரெண்ட்ல யார் கொண்டு போய் சேர்த்தோம்னா சீமான் என்பதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.